பள்ளிக்கூடத்தை பற்றி தமிழ் ஆசிரியர் சொன்ன நல்ல ஒரு கவிதையை கேட்டேன் உங்ககிட்ட பகிர்ந்து சொல்றேன் புத்தி முழுக்க சந்தோஷம் நான்கு நண்பர்கள் சத்தம் நடந்தால் இசை சத்தம் முடிந்தால் மணி சத்தம் இப்படி ஆயிரம் ஒலிகள் வரும் எம் பள்ளிக்கூடம் போதி மரம் காலம் தாழ்த்தி வந்ததற்காய் கையில் அடிகள் வாங்கியதும் கணக்கு நோட்டை மறந்ததற்காய் காதை திருகி அனுப்பியதும் படங்கள் சரியா இல்லை என்று அறிவியல் ஐயா குட்டியதும் கவிதை எழுதி முடித்ததும் வகுப்பே கைகள் தட்டியதும் இன்னும் நினைவில் இருக்கிறது சுகமாய் எனக்கு வலிக்கிறது பிடி பீரியட் வரும் என்று பிரியத்தோடு காத்திருப்போம் கணக்கு டீச்சர் கடன் வாங்கி எம் கனவில் மண்ணை போட்டிடுவார் அந்த நாள் வாழ்ந்த நண்பர்கள் முகங்கள் இன்னும் மறக்கவில்லை அன்பு செல்வன் ஹாஜா ஷெரீப் முகவரி இன்னும் கிடைக்கவில்லை ஒருவர் சோற்றை ஒருவர் உண்ட ருசிதான் இன்னும் கிடைக்கவில்லை மாங்காய் விற்ற அம்மாவின் முகமும் இன்னும் மறக்கவில்லை ப்ராக்ரெஸ் கார்டு வாங்குறதுக்கு அப்பா அம்மா வந்ததில்லை பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டு போட்டு குற்றச்சாட்டு சொன்னதில்லை பள்ளிக்கூடம் கடைகள் நடத்தி சீருடை விற்பனை செய்ததில்லை ஷூவும் சாக்ஸும் போட்டால்தான் நீ மாணவன் என்று சொன்னதில்லை எல்லா வகுப்பும் இருக்கும் சிறப்பு வகுப்பே நடந்ததில்லை கலைகள் எல்லாம் கற்றுத் தேர்ந்தோம் கல்சரல்ஸ் நடத்தி குறித்ததில்லை பிற்றும் கட்டும் அடித்ததில்லை பில்டிங் ஃபண்டும் கொடுத்ததில்லை இத்தனை பெருமை உள்ள பள்ளியில் படித்தவன் என்ற பெருமிதத்தோடு இன்று படிக்கும் பிள்ளைகளே ஒன்று சொல்வேன் கேளுங்கள் ஒழுங்காய் நானும் பள்ளி சென்று உள்ளேன் ஐயா என்றதனால் ஊரே என்று என்னை பார்த்து நலமா ஐயா என்கிறது எத்தனை சிரமம் வந்தாலும் பள்ளி செல்ல தவறாதீர் தகுதிக்கெல்லாம் முதல் பகுடம் கல்வி என்பதை மறவாதீர் அறுபது எழுபது எண்பதுகள்ல பிறந்தவங்களோட பள்ளி பருவத்தை அப்படியே கண்முன் நிறுத்தின மாதிரி இருக்குது இல்லையா ஞானத்தை சம்பாதி புத்தியையும் சம்பாதி என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு அதை விடாதே அது உன்னை தற்காக்கும் அதன் மேல் இரு அது உன்னை காத்துக்கொள்ளும் கொள்ளும் ஞானமே முக்கியம் ஞானத்தை சம்பாதி என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் நீ அதை மேன்மைப்படுத்த அது உன்னை மேன்மைப்படுத்தும் நீ அதை கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும் அது மகிமையான கீழத்தை உனக்கு சூட்டும் அப்படின்னு வேதாமமும் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குது